மக்கபேயர் இரண்டாம் நூல், அதிகாரம் 12. இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட பின் மன்னனிடம் லீசியா திரும்பிச் சென்றான். யூதர்கள் தங்கள் பயிர் தொழிலில் ஈடுபட்டார்கள். ஆனால் அந்தந்த இடத்துக்கு ஆளுநர்களாக திமோத்தேயு, கென்னாயின் மகனான அப்பொல்லோன் மற்றும் எரோனிம், தெமோபோன் ஆகியோருடன் சேர்ந்து சைப்பிரசு நாட்டு ஆளுநனான நிக்கானோரும் யூதர்களை தொல்லையின்றி அமைதியாக வாழவிடவில்லை. இதே காலத்தில் யாப்பா நகரத்தார் மாபெரும் துரோகம் புரிந்தார்கள். தங்களோடு வாழ்ந்து வந்த யூதர்களிடம் பகைமையற்றவர் போல் காட்டிக்கொண்டு அவர்களை மனைவி மக்களோடு தாங்கள் ஏற்பாடு செய்திருந்த படகுகளில் ஏறும்படி கேட்டுக்கொண்டார்கள். இது நகரத்தாரின் பொது இசைவுடன் செய்யப்பட்டதால் அமைதியில் வாழ விரும்பிய யூதர்கள் யாதொரு ஐயப்பாட்டுக்கும் இடம் கொடாது அதற்கு இசைந்தார்கள். யாப்பா நகரத்தார் அவர்களை கடலுக்குள் கொண்டு போய் மூழ்கடித்தார்கள். இவ்வாறு மூழ்கடிக்கப்பட்டவர்கள் ஏறக்குறைய 200 பேர். தம் இனத்தாருக்கு செய்யப்பட்ட இக்கொடுமை பற்றி யூதா கேள்விப்பட்டு அதை அவர் தம் வீரர்களுக்கு தெரிவித்தார். நேர்மையான நடுவராகிய கடவுளை மன்றாடிவிட்டு தம் சகோதரர்களை கொன்றவர்களை எதிர்த்து சென்றார். இரவில் துறைமுகத்துக்கு தீ வைத்து படகுகளை கொளுத்தினார். அங்கு அடைக்கலம் புகுந்திருந்தவர்களை வாளுக்கு இரையாக்கினார். நகர வாயில்கள் அடைபட்டிருந்ததால் அவர் திரும்பிச் சென்றார். மீண்டும் வந்து யாப்பா நகரத்தார் அனைவரையும் அறவே அழிக்க திட்டமிட்டார். யாம்னியா மக்களும் தங்களிடையே வாழ்ந்து வந்த யூதர்களை இவ்வாறே கொல்ல திட்டமிட்டிருந்தார்கள் என்று அவர் அறிய வந்தார். இரவில் யாம்னியா மக்களை தாக்கினார். கப்பற்படையோடு சேர்த்து துறைமுகத்துக்கு தீ வைத்தார். இத்தீப்பிழம்பின் செந்தழல் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த எருசலேம் வரை தெரிந்தது. யூதர்கள் யாம்னியாவிலிருந்து திமோத்தேயுவை எதிர்த்து ஏறத்தாழ 2 கிலோமீட்டர் சென்றபோது 500 குதிரை வீரர்களுடன் குறைந்தது 5000 அரேபியர்கள் அவர்களை எதிர்த்தார்கள். கடும் சண்டைக்கு பின் கடவுளின் உதவியால் யூதாவும் அவருடைய ஆள்களும் வெற்றி பெற்றார்கள். தோல்வியுற்ற அந்த நாடோடிகள் தங்களோடு சமாதானம் செய்து கொள்ளுமாறு யூதாவை கேட்டுக்கொண்டார்கள். அவருக்கு கால்நடைகளை கொடுப்பதாகவும் அவருடைய ஆள்களுக்கு எல்லா வழிகளிலும் உதவுவதாகவும் உறுதிமொழிந்தார்கள். அவர்கள் பல வகையிலும் உண்மையிலேயே தமக்கு பயன்படுவார்கள் என்று உணர்ந்த யூதா அவர்களோடு சமாதானம் செய்து கொள்ள உடன்பட்டார். அவரிடமிருந்து உறுதி பெற்ற பின் அவர்கள் தங்கள் பாசறைகளுக்கு திரும்பினார்கள்.
பல்வேறு இனத்தவர் வாழ்ந்த மதில்களோடு நன்கு அரண் செய்யப்பட்ட ஒரு நகரையும் யூதா தாக்கினார். அதன் பெயர் காஸ்பின். அதன் உள்ளே இருந்தவர்கள் மதில்களின் வலிமையையும் சேகரிக்கப்பட்ட உணவுப் பொருள்களையும் நம்பி யூதாவிடமும் அவருடைய ஆள்களிடமும் சற்றும் மரியாதையின்றி நடந்து கொண்டார்கள். இழி சொற்களால் அவர்களை திட்டியதோடு இறைவனையும் பழித்தார்கள். ஆனால் இடிக்கும் கருவிகளும் படைப்பொறிகளும் இன்றி யோசுவா காலத்தில் எரிக்கோவை தரைமட்டமாக்கிய உலகின் பெரும் தலைவரை யூதாவும் அவருடைய ஆள்களும் துணைக்கு அழைத்து மதில்களை நோக்கி சீற்றத்துடன் பாய்ந்து சென்றார்கள். கடவுளின் திருவுளத்தால் நகரை கைப்பற்றினார்கள். எண்ணற்ற பேரை கொன்றார்கள். இதனால் அருகே இருந்த ஏறக்குறைய அரை கிலோமீட்டர் அகலமான ஏரி குருதியால் நிரம்பி வழிந்தது போல தோன்றியது. அவர்கள் அங்கிருந்து ஏறத்தாழ 150 கிலோமீட்டர் கடந்து சென்ற பின் தோபியர் என்று அழைக்கப்பெற்ற யூதர்கள் வாழ்ந்து வந்த காராகா என்னும் இடத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் அங்கே திமோத்தேயுவை காணவில்லை. ஏனெனில் ஓர் இடத்தில் வலிமை வாய்ந்த ஒரு காவற்படையை நிறுத்தி வைத்ததை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அவன் அங்கிருந்து ஏற்கனவே புறப்பட்டு சென்று விட்டான். மக்கபேயிடம் படைத்தலைவர்களாயிருந்த தோசித்தும் சோசிபத்தரும் அணிவகுத்துச் சென்று ஒரு கோட்டையில் திமோத்தேயு விட்டு வைத்திருந்த 10,000க்கும் மிகுதியானவர்களை அழித்தார்கள். மக்கபே தம் படைகளை அணி அணியாய் பிரித்து ஒவ்வொரு அணிக்கும் ஒரு தலைவரை ஏற்படுத்திய பின் திமோத்தேயுவை துரத்திச் சென்றார். அவனிடம் 120,000 காலாட்படையினரும் 2,500 குதிரைப்படையினரும் இருந்தனர். யூதா தன்னை நெருங்கி வருவதை அறிந்தபோது திமோத்தேயு பெண்களையும் பிள்ளைகளையும் பொருள்களையும் கர்னாயிம் நகருக்கு அனுப்பினான். அங்கு செல்லும் பாதைகள் அனைத்தும் ஒடுக்கமானவையாயிருந்தமையால் அந்த இடம் முற்றுகையிடுவதற்கு கடினமாயும் நெருங்குவதற்கு அரிதாயும் இருந்தது. ஆனால் யூதாவின் முதல் அணியை கண்டவுடனேயே அச்சமும் கலக்கமும் பகைவர்களை ஆட்கொண்டன. ஏனெனில் அனைத்தையும் காண்பவர் அவர்களுக்கு தோன்றினார். எனவே அவர்கள் மிரண்டு தலை தெறிக்க ஓடி எல்லா பக்கத்திலும் சிதறுண்டு போனார்கள். தங்களுடைய ஆள்களின் வாள்முனைகளாலேயே குத்தப்பட்டு அடிக்கடி ஒருவர் மற்றவரை காயப்படுத்தி கொண்டார்கள். யூதா மிகுந்த வலிமையோடு அவர்களை பின்தொடர்ந்து அந்த கொடியவர்களை வாளுக்கு இரையாக்கினார். அவர்களுள் 30,000 பேரை அழித்தார். தோசித்து, சோசிபத்தர், அவர்களுடைய ஆள்கள் ஆகியோருடைய கையில் திமோத்தேயுவே அகப்பட்டு கொண்டான். தன்னை உயிரோடு போகவிட வேண்டும் என்று நயவஞ்சகமாக அவர்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டான்.
அவர்களுள் பெரும்பாலோருடைய பெற்றோரும் சகோதரரும் தன்னுடைய பிடியில் இருந்ததால் எச்சலுகையும் அவர்களுக்கு காட்டப்பட மாட்டாது என்று கூறியிருந்தான். எத்தீங்கும் செய்யாமல் அவர்களை திருப்பி அனுப்பிவிடுவதாக கொடுத்திருந்த தனது வாக்கை அவன் மீண்டும் உறுதிப்படுத்தியதால் தங்கள் சகோதரர்களை காப்பாற்றும் பொருட்டு அவனை அவர்கள் விட்டுவிட்டார்கள். யூதா அதன் பின் கர்னாயிமையும் அத்தர்காத்து கோவிலையும் எதிர்த்து சென்று 25,000 பேரை கொன்றான். அவர்களை முறியடித்து கொன்ற பின் எபிரோனை எதிர்த்து சென்றார். அரண் சூழ்ந்த அந்நகரில்தான் பன்னாட்டு மக்கள் கூட்டத்தோடு லிசியா வாழ்ந்து வந்தான். வலிமை மிக்க இளைஞர்கள் மதில்களுக்கு முன்பாக நின்று கொண்டு அவற்றை துணிவுடன் பாதுகாத்தார்கள். அங்கு படைப்பொறிகளும் எரிபடைகளும் மிகுதியாக இருந்தன. தமது ஆற்றலால் பகைவர்களின் வலிமையை சிதறடிக்க வல்லவரான இறைவனிடம் யூதர்கள் மன்றாடிய பின் நகரை கைப்பற்றினார்கள். அதில் இருந்தவர்களுள் 25,000 பேரை கொன்றார்கள். அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு எருசலேமிலிருந்து 120 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த சித்தோபோலிக்கு விரைந்தார்கள். ஆனால் அங்கு வாழ்ந்த யூதர்கள் சித்தோபோலி மக்கள் தங்களை நன்கு நடத்தியதற்கும் துன்ப காலத்திலும் தங்களுக்கு அன்பு காட்டியதற்கும் சான்று பகர்ந்தார்கள். அதனால் யூதாவும் அவருடைய ஆள்களும் சித்தோபோலி மக்களுக்கு நன்றி கூறி எதிர்காலத்திலும் தங்கள் இனத்தாருடன் அன்புறவோடு வாழும்படி கேட்டுக்கொண்டார்கள். பின் பெந்தகோஸ்து திருவிழா நெருங்கி வந்தமையால் எருசலேமுக்கு சென்றார்கள். யூதர்கள் பெந்தெகோஸ்து திருவிழாவுக்கு பின் இதுமேயா நாட்டு ஆளுநனான கோர்கியாவை எதிர்க்க விரைந்தார்கள். அவன் 3000 காலாட்படையினரோடும் 400 குதிரைப்படையினரோடும் அவர்களை எதிர்த்துச் சென்றான். அவர்கள் போர் தொடுத்த போது யூதர்களுள் சிலர் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் பக்கேனோருடைய ஆள்களுள் வலிமை மிக்க ஒருவரான தோசித்து குதிரை மேலிருந்தபடியே கோர்கியாவை பிடித்து கொண்டார். அந்த கயவனுடைய மேலாடையை பற்றி கொண்டு அவனை மிக்க வலிமையோடு இழுத்த வண்ணம் உயிரோடு பிடித்துச் செல்ல எண்ணியிருந்த போது திராக்கோன் குதிரை வீரர்களுள் ஒருவன் தொசித்து மீது பாய்ந்து அவருடைய தோளை துண்டித்தான். ஆகவே கோர்கியா மாரிசாவுக்கு தப்பி ஓடினான். எஸ்தரியும் அவருடைய ஆள்களும் நீண்ட நேரம் போர் செய்து களைப்புற்றிருந்ததால் தங்கள் சார்பாக இருந்து போரிடுவதோடு தலைமையேற்று நடத்துமாறு ஆண்டவரை யூதா வேண்டினார். தம் தாய்மொழியில் போர்க்குரல் எழுப்பி புகழ்பாக்கள் இசைத்தார். எதிர்பாராத நேரத்தில் கோர்கியாவின் படையின் மீது பாய்ந்து அவர்களை புறமுதுகு காட்டி ஓடும்படி செய்தார்.
பின் யூதா தம் படையை திரட்டி கொண்டு அதுல்லாம் நகரை அடைந்தார். 7ஆம் நாள் வந்தபோது அவர்கள் தங்கள் வழக்கப்படி தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு அவ்விடத்தில் ஓய்வு நாளை கடைபிடித்தார்கள். போரில் மடிந்தவர்களின் சடலங்களை எடுத்து அவர்களுடைய மூதாதையரின் கல்லறைகளில் உறவினர்களோடு அடக்கம் செய்ய வேண்டியிருந்ததால் அவற்றை கொண்டு வரும்படி மறுநாள் யூதாவும் அவருடைய ஆள்களும் புறப்பட்டார்கள். ஆனால் யூதர்கள் அணியலாகாது என்று திருச்சட்டம் தடை செய்திருந்த யாம்னியாவிலிருந்த சிலைகளின் அடையாளங்கள் கொலையுண்ட ஒவ்வொருவரின் ஆடைக்குள்ளும் தென்பட்டன. இதனால்தான் அவர்கள் மடிந்தார்கள் என்பது அப்போது எல்லாருக்கும் தெளிவாயிற்று. ஆகவே மறைவானவற்றை வெளிப்படுத்துகிற நீதியுள்ள நடுவராகிய ஆண்டவரின் செயல்களை எல்லாரும் போற்றினார்கள். அந்த பாவத்தை முற்றிலும் துடைத்தழிக்குமாறு வேண்டிய வண்ணம் மன்றாட்டில் ஈடுபட்டார்கள். பாவத்தினின்று அகலும்படி பெருமகனார் யூதா மக்களுக்கு அறிவுரை கூறினார். ஏனெனில் பாவத்தின் விளைவாக மடிந்தவர்களுக்கு நேர்ந்ததை அவர்கள் தங்கள் கண்ணாலேயே பார்த்தார்கள். பின்பு அவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் அவர் பணம் திரட்டி 6 கிலோ வெள்ளி சேகரித்து பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுக்கும்படி எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். இச்செயல் மூலம் உயிர்த்தெழுதலை மனத்தில் கொண்டு நன்முறையில் மேன்மையாக நடந்து கொண்டார். ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்த்திருப்பாரெனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுத்தார். சாலமோனின் ஞானம். அதிகாரம் 13. கடவுளை அறியாத மனிதர் அனைவரும் இயல்பிலேயே அறிவெளிகள் ஆனார்கள். கண்ணுக்கு புலப்படும் நல்லவற்றினின்று இருப்பவரை கண்டறிய முடியாதோரானார்கள். கைவினைகளை கருத்தாய் நோக்கியிருந்தும் கைவினைஞரை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. மாறாக தீயோ காற்றோ சூறாவளியோ விண்மீன்களின் சுழற்சியோ அலைமோதும் வெள்ளமோ வானத்தின் சுடர்களோ தாம் உலகை ஆளுகின்ற தெய்வங்கள் என்று அவர்கள் கருதினார்கள்.
அவற்றின் அழகில் மயங்கி அவற்றை அவர்கள் தெய்வங்களாக கொண்டார்கள் என்றால், அவற்றிற்கெல்லாம் ஆண்டவர் அவற்றினும் எத்துணை மேலானவர் என அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் அழகின் தலையூற்றாகிய கடவுளே அவற்றை உண்டாக்கினார். அவற்றின் ஆற்றலையும் செயல்பாட்டையும் கண்டு அவர்கள் வியந்தார்கள் என்றால், அவற்றையெல்லாம் உருவாக்கியவர் அவற்றைவிட எத்துணை வலிமையுள்ளவர் என்பதை அவற்றிலிருந்து அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் படைப்புகளின் பெருமையினின்றும் அழகினின்றும் அவற்றை படைத்தவரை ஒப்பு நோக்கி கண்டுணரலாம். இருப்பினும் இம்மனிதர்கள் சிறிதளவே குற்றச்சாட்டுக்கு உரியவர்கள். ஏனெனில் கடவுளை தேடும் போதும் அவரை கண்டடைய விரும்பும் போதும் ஒருவேளை அவர்கள் தவறக்கூடும். அவருடைய வேலைப்பாடுகளின் நடுவே வாழும் பொழுது கடவுளை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் காண்பதையே நம்பிவிடுகின்றார்கள். ஏனெனில் அவை அழகாக உள்ளன. இருப்பினும் அவர்களுக்கும் மன்னிப்பே கிடையாது. உலகை ஆராய்ந்தறியும் அளவுக்கு ஆற்றல் அவர்களுக்கு இருந்த போதிலும் இவற்றுக்கெல்லாம் ஆண்டவரை இன்னும் மிக விரைவில் அறிய தவறியது ஏன்? ஆனால் பொன் வெள்ளியால் திறமையாக உருவாக்கப்பட்டவையும் விலங்குகளின் சாயலாய் செய்யப்பட்டவையுமான மனித கைவேலைப்பாடுகளையோ பண்டைக்கால கைவேலைப்பாடாகிய பயனற்ற கல்லையோ தெய்வங்கள் என்று அழைத்தவர்கள் இரங்கத்தக்கவர்கள். செத்துப்போனவற்றின் மீது அவர்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள். திறமையுள்ள தச்சர் ஒருவர் எளிதில் கையாளக்கூடிய மரம் ஒன்றை வெட்டுகிறார். அதன் மேற்பட்டைகளை எல்லாம் நன்றாக உரிக்கிறார். பிறகு அதை கொண்டு வாழ்வின் தேவைகளுக்கு பயன்படும் ஒரு பொருளை சிறந்த வேலைப்பாடுகளுடன் செய்கிறார். வேலைக்கு பயன்படாத மரக்கழிவுகளை எரித்து உணவு தயாரித்து வயிறார உண்கிறார். ஆயினும் அவற்றுள் எஞ்சியதும் ஒன்றுக்கும் உதவாததும் கோணலும் மூட்டு முடிச்சுகளும் நிறைந்ததுமான ஒரு மரத்துண்டை அவர் எடுத்து ஓய்வு நேரத்தில் அதை கருத்தாய் செதுக்கி கலைத்திறனோடு அதை இழைத்து மனிதரின் சாயலில் அதை உருவாக்குகிறார். அல்லது ஒரு பயனற்ற விலங்கின் உருவத்தை செய்து செந்நிற கலவையால் அதை பூசி அதன் மேற்பரப்பில் உள்ள சிறு பள்ளங்களை அவர் சிவப்பு வண்ணம் பூசி மறைக்கிறார். அதற்கு தகுந்ததொரு மாடம் செய்து அதை சுவரில் ஆணியால் பொருத்தி அதில் சிலையை வைக்கிறார்.
தனக்கு தானே அது உதவி செய்ய முடியாது என்பதை அறிந்து அது விழாதபடி பார்த்து கொள்கிறார். ஏனெனில் அது வெறும் சிலைதான், அதற்கு உதவி தேவை. அவர் தம்முடைய உடைமைகளுக்காகவும் திருமணத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் வேண்டும்போது உயிரற்ற ஒரு சிலையுடன் பேச வெட்கப்படுவதில்லை. வலிமையற்ற ஒன்றிடம் உடல் நலத்திற்காக வேண்டுகிறார். செத்துப்போன ஒன்றிடம் வாழ்வுக்காக மன்றாடுகிறார். பட்டறிவு இல்லாத ஒன்றிடம் உதவி கேட்கிறார். ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியாத ஒன்றிடம் நல்ல பயணத்திற்காக இறைஞ்சுகிறார். பொருள் ஈட்டலிலும் அலுவலிலும் செயல்பாட்டிலும் வெற்றி தரும்படி வலுவற்ற ஒன்றிடம் அவர் வேண்டுகிறார். சாலமோனின் ஞானம் அதிகாரம் 14. மேலும் கடற்பயணம் செய்யும் நோக்குடன் கொந்தளிக்கும் அலைகடலை கடக்கவிருக்கும் ஒருவர் தம்மை தாங்கிச் செல்லும் மரக்கலத்தை விட எளிதில் உடைபடும் மரக்கட்டையிடம் மன்றாடுகிறார். செல்வம் சேர்க்கும் ஆவல் அந்த மரக்கலத்தை கட்ட திட்டமிட்டது. ஞானம் கைவினைஞராக செயல்பட்டு அதை கட்டி முடித்தது. ஆனால் தந்தையே, உமது பாதுகாப்பு அதை இயக்கி வருகிறது. ஏனெனில் கடலில் அதற்கு ஒரு வழி அமைத்தீர். அலைகள் நடுவே பாதுகாப்பான பாதை வகுத்தீர். இவ்வாறு எல்லா இடர்களிலிருந்தும் நீர் காப்பாற்ற முடியும் என காட்டினீர். இதனால் திறமையற்றோர் கூட கடலில் பயணம் செய்ய முடியும். உமது ஞானத்தின் செயல்கள் பயனற்றவை ஆகக்கூடா என்பது உமது திருவுளம். எனவே மனிதர்கள் மிகச்சிறிய மரக்கட்டையிடம் தங்கள் உயிரையே ஒப்படைத்து கொந்தளிக்கும் கடலில் அதை தெப்பமாக செலுத்தி பாதுகாப்புடன் கரை சேர்கின்றார்கள். ஏனெனில் தொடக்க காலத்தில் கூட செருக்குற்ற அரக்கர்கள் அழிந்தபோது உலகின் நம்பிக்கை ஒரு தெப்பத்தில் புகலிடம் கண்டது. உமது கை வழிகாட்ட அந்நம்பிக்கை புதிய தலைமுறைக்கு வித்திட்டது. நீதியை உருவாக்கும் மரம் வாழ்த்துக்குரியது. ஆனால் கைவேலைப்பாடாகிய சிலை சபிக்கப்பட்டது. அதை செய்தவரும் அவ்வாறே சபிக்கப்பட்டவர். ஏனெனில் அவரே அதை செய்தார். அது அழியக்கூடியதாயிருந்தும் தெய்வம் என்று அழைக்கப்பட்டது.
இறை பற்றில்லாதோரையும் அவர்களது இறை பற்றின்மையையும் கடவுள் ஒருங்கே வெறுக்கின்றார். ஏனெனில் செய்தவரோடு அவர் செய்த வேலையும் ஒருமிக்க தண்டிக்கப்படும். எனவே வேற்றினத்தாரின் சிலைகளும் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாகும். ஏனெனில் கடவுளின் படைப்புகளேயாயினும் அவை மிக அருவருப்பானவையாக மாறிவிட்டன. அவை மனிதரின் ஆன்மாக்களுக்கு இடறல்கள், அறிவிலிகளின் கால்களுக்கு கண்ணிகள். சிலைகள் செய்ய திட்டமிட்டதே விபச்சாரத்தின் தொடக்கம். அவற்றை கண்டுபிடித்ததே வாழ்வின் அழிவு. அவை தொடக்கம் முதல் இருந்ததில்லை, என்றென்றும் இருக்கப் போவதும் இல்லை. மனிதரின் வீண் பெருமையினால் அவை உலகில் நுழைந்தன. எனவே அவை விரைவில் முடியும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இளமையில் தம் மகன் இறந்ததால் ஆறா துயரில் மூழ்கியிருந்த தந்தை ஒருவர் விரைவில் தம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட அவனது சிலையைச் செய்தார். முன்பு இறந்துவிட்ட மனித பிறவியை பின்பு தெய்வ பிறவியாக கொண்டாடினார். மறைவான சமயச் சடங்குகளையும் வழிபாடுகளையும் வழி வழியாகச் செய்யுமாறு தம் பணியாளரை பணித்தார். இந்த தீய பழக்கம் காலப்போக்கில் வேரூன்றி சட்டம் போல பின்பற்றப்படலாயிற்று. மன்னர்களின் ஆணைப்படி மக்கள் சிலைகளை வணங்கலானார்கள். தாங்கள் தொலையில் வாழ்ந்து வந்த காரணத்தால் தங்கள் மன்னரை நேரில் பெருமைப்படுத்த முடியாத மக்கள் தொலையிலிருந்தே அவருடைய உருவத்தை கற்பனை செய்தார்கள். அதை காணக்கூடிய சிலையாக வடித்து அதற்கு வணக்கம் செலுத்தினார்கள். இவ்வாறு தொலையில் இருந்தவரை எதிரில் இருந்தவர் போல கருதி தங்கள் ஆர்வத்தில் அவரை மிகைப்பட புகழ்ந்தார்கள். மன்னரை அறியாதவர்கள் நடுவிலும் மன்னர் வழிபாட்டை பரப்ப சிற்பியின் புகழார்வம் அவர்களை தூண்டிற்று. ஏனெனில் சிற்பி தம்மை ஆள்பவரை மகிழ்ச்சிப்படுத்தும் நோக்குடன் தம் திறமையெல்லாம் கூட்டி அச்சிலையை மிக அழகாகச் செய்திருக்கலாம். அவருடைய வேலைப்பாட்டின் அழகில் மயங்கிய மக்கள் திரள் சற்று முன்பு வெறும் மனிதராக போற்றிய ஒருவரை பின்னர் வழிபாட்டுக்குரியவராக கருதியிருக்கலாம். இது மண்பதையை வீழ்த்தும் ஒரு சூழ்ச்சி ஆயிற்று. ஏனெனில் மனிதர் பேரிடருக்கோ கொடுங்கோன்மைக்கோ ஆளாகி கடவுளுக்கே உரிய பெயரை கற்களுக்கும் மரங்களுக்கும் கொடுத்தனர்.
கடவுளை பற்றிய அறிவில் மனிதர்கள் தவறியது மட்டுமன்றி அறியாமையால் பெரும் போராட்டத்தில் வாழ்கிறார்கள். இத்தகைய தீமைகளை அமைதி என்று அழைக்கிறார்கள். புகுமுக சடங்குகளில் அவர்கள் குழந்தைகளை பலியிட்டாலும், மறைவான சமய சடங்குகளை கொண்டாடினாலும், வேற்றின பழக்க வழக்கங்கள் கொண்ட வெறியூட்டும் களியாட்டங்களை நடத்தினாலும் தங்கள் வாழ்வையும் திருமணத்தையும் மாசுபடாமல் காப்பதில்லை. அவர்கள் நயவஞ்சகமாக ஒருவரை ஒருவர் கொல்கிறார்கள் அல்லது விபச்சாரத்தால் ஒருவர் மற்றவருக்கு துயர் விளைவிக்கிறார்கள். இதன் விளைவாக எங்கும் ஒரே குழப்பம், குருதி, கொலை, களவு, வஞ்சகம், ஊழல், பற்றுறுதியின்மை, கிளர்ச்சி, பொய்யாணை, நல்லவை பற்றிய குழப்பம், செய்நன்றி மறத்தல், ஆன்மாக்களை கறைப்படுத்துதல், இயல்புக்கு மாறான காம வேட்கை, மணவாழ்வில் முறைகேடு, விபச்சாரம், வரம்பு மீறிய ஒழுக்கக்கேடு. பெயரை கூட சொல்லத்தகாத சிலைகளின் வழிபாடே எல்லா தீமைகளுக்கும் முதலும் காரணமும் முடிவுமாகும். அவற்றை வணங்குவோர் மகிழ்ச்சியால் வெறிபிடித்தவராகின்றனர், அல்லது பொய்யை இறைவாக்காக உரைக்கின்றனர், அல்லது நேர்மையாக வாழ்வதில்லை, அல்லது எளிதாக பொய்யாணையிடுகின்றனர். உயிரற்ற சிலைகள் மீது நம்பிக்கை வைப்பதால் அவர்கள் பொய்யாணையிட்டாலும் தங்களுக்கு தீங்கு நேரிடும் என எதிர்பார்ப்பதில்லை. இரு காரணங்களுக்காக அவர்கள் நீதியுடன் தண்டிக்கப்படுவார்கள். சிலைகளுக்கு தங்களை அர்ப்பணித்ததன் மூலம் கடவுளை பற்றிய தவறான எண்ணம் கொண்டிருந்தார்கள். தூய்மையை இகழ்ந்து வஞ்சகத்தோடு நீதிக்கு முரணாக ஆணையிட்டார்கள். ஏனெனில் எவற்றை கொண்டு மனிதர்கள் ஆணையிடுகிறார்களோ அவற்றின் ஆற்றல் அவர்களை தண்டிப்பதில்லை. மாறாக பாவிகளுக்குரிய நீதி தீர்ப்பே நெறிகெட்டோரின் குற்றங்களை எப்பொழுதும் தண்டிக்கிறது.